நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரேஷன் கார்டு வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து பொங்கல் பரிசோட ரொக்கப்பணம் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம என்னன்னு பார்க்கலாம். தமிழகத்தில் ரெண்டு புள்ளி இருபத்தாறு கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இருபது பரிசு பொருட்களோட சேர்த்து ரொக்கப்பணம் வந்து ஐயாயிரம் கொடுக்கறதா தமிழக அரசு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இருபது பொருட்கள் கொண்ட பரிசு தொகுப்புல வெல்லம், பச்சரிசி, முந்திரி, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கடுகு, சீரகம், மிளகு, புளி, அது மட்டும் இல்லாம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ரவை, கோதுமை, உப்பு, அது போக பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கரும்பு வந்து இலவசமாக கொடுக்கறதா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகம் வந்து ஜனவரி மாசத்துல மொதல் வாரத்துல வந்து தொடங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.